இந்த மாதிரி ஒரு பட்ட மேற்கு வங்காள அரசை சார்ந்து வக்கீ வழக்கறிஞராக இந்த வழக்கில் வந்து வா வாதாடி இருக்கக்கூடாது. முக்கியமாக எப்படின்னாக்கா கபில் சிபலை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்வது ஒரு வழக்கறிஞராக? எப்படி வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய வழக்கறிஞர் சங்கம் வந்து அவர் தேர்ந்தெடுக்கிறது? இதை முதல்ல அந்த வழக்கறிஞர் சங்கத்துக்கு ஒரு கேள்வி. இப்படி ஒரு பெண்ணுக்கு இவ்வளோ அநீதி நடந்து அதையும் தாண்டி அந்த ஒரு சிபிஐ என்கொயரி கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஏழாயிரம் ஏழாயிரம் பேர்கள் போய் அங்கே போயிட்டு ஒரு ரகளை விட்டு கலவரம் நடந்திருக்குனாக்கா ஏழாயிரம் பேர் ஒரே செகண்டத்தை கூட்டிடுவாங்களா? சிபிஐ ஆர்டர் பண்ணோன்னு அப்போ பிளான் பண்ணி உள்ளே பூந்து அடிச்சிருக்காங்க. கேஷுவாலிட்டியில் மனிதமே இறக்க இல்லாத கேஷுவாலிட்டியில் உயிருக்கு போராடி இருக்கிறவங்க இன்டென்சிவ் கேர் யூனிட் அதெல்லாம் போட்டு அடித்து நொறுக்கியிருக்காங்கனாக்க இந்தப்பட்ட ஒரு மக மகர அந்த மேற்கு வங்க அரசுக்கு இது கபில் சிபல் எப்படி அப்பி அப்பீர் ஆறாரு? மனசாட்சியே இல்லையா அவருக்கு? ஒரு வழக்கறிஞராக இருந்தால் நமக்கு வந்து ஒரு எல்லாத்துக்குமே வந்து வழக்காடிகளாக போகணுங்கிற வழக்காடிகளுக்கு துணை போகணுங்கிற அவசியமே கிடையாது. நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குங்கிறத நாங்கள் பதிவு விரும்புகிறோம். ஏழாயிரம் பேர் உள்ளே வந்தோடனே ஹாஸ்டலையும் போயிருக்காங்க. அங்கே இருக்கிற அந்த தங்கி இருந்த பெண் டாக்டர்கள் விழுந்தடிச்சுக்கிட்டு பின்பக்கம் திறந்து போனால் அந்த பக்கம் எங்கே பார்த்தாலும் இந்த ரவுடி கூட்டம் கும்பல் இருந்திருக்கு. எப்படி தப்பிச்சு போனால் தெரியுமா? தங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி ஒரு மெயில் கொடுத்துருக்காங்க வங்காளத்துறை அந்த காவல்துறைக்கு மேலதிகாரிக்கு. அந்த மெயிலை வாங்கி வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஆக்ஷன் எடுக்கலை அந்த காவல்துறை. இதை உடனே இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதி அவர்களுக்கு தலைமை நீதிபதி அவர்களுக்கு கவனத்துக்கு ஒரு சீல்டு கவரில் க மூடின கவரில் கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்தோன்னே கபில் சிபல் ஆமாம்மா எங்களுக்கு மெயில் வந்திருக்கு. என்னங்க நடக்குது? கபில் சிபல் முதல்ல இந்த வழக்கிலேருந்து விலக வேண்டாமா? அவருக்கு மனசாட்சிங்கிறது என்பது இல்லையா? இதை முக்கியமாக நாங்கள் ஒரு பார் கவுன்சிலோட மெம்பராக நாங்கள் கேட்குறோம். இது மிகவும் வருத்தத்தக்க சமாச்சாரம். ஒரு மனித குலத்துக்கே இழக்கப்பட்ட நீதி, அநீ நீதின்னு நினைக்கிறார் அவர். அநீதி நடந்திருக்குங்கிறத நம்ம சொல்ல விரும்புகிறோம். எப்படிங்க இன்டென்சிவ் கேர் யூனிட்டி அதையும் போட்டு அடிச்சவங்களுக்கெல்லாம் வக்காலத்து வாங்குறீங்க? வருந்தத்தக்கது. மக்களை நீங்கள் புரிஞ்சுக்கங்க அவர் எப்படி உதா வாதாடினாருன்னு. நன்றி, வணக்கம். இந்த மாதிரி ஒரு பட்ட மேற்கு வங்காள அரசை சார்ந்து வக்கீ வழக்கறிஞராக இந்த வழக்கில் வந்து வா வாதாடி இருக்கக்கூடாது. முக்கியமாக எப்படின்னாக்கா கபில் சிபலை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்வது ஒரு வழக்கறிஞராக? எப்படி வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய வழக்கறிஞர் சங்கம் வந்து அவர் தேர்ந்தெடுக்கிறது? இதை முதல்ல அந்த வழக்கறிஞர் சங்கத்துக்கு ஒரு கேள்வி. இப்படி ஒரு பெண்ணுக்கு இவ்வளோ அநீதி நடந்து அதையும் தாண்டி அந்த ஒரு சிபிஐ என்கொயரி கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஏழாயிரம் ஏழாயிரம் பேர்கள் போய் அங்கே போயிட்டு ஒரு ரகளை விட்டு கலவரம் நடந்திருக்குனாக்கா ஏழாயிரம் பேர் ஒரே செகண்டத்தை கூட்டிடுவாங்களா? சிபிஐ ஆர்டர் பண்ணோன்னு அப்போ பிளான் பண்ணி உள்ளே பூந்து அடிச்சிருக்காங்க. கேஷுவாலிட்டியில் மனிதமே இறக்க இல்லாத கேஷுவாலிட்டியில் உயிருக்கு போராடி இருக்கிறவங்க இன்டென்சிவ் கேர் யூனிட் அதெல்லாம் போட்டு அடித்து நொறுக்கியிருக்காங்கனாக்க இந்தப்பட்ட ஒரு மக மகர அந்த மேற்கு வங்க அரசுக்கு கபில் சிபல் எப்படி அப்பி அப்பீர் ஆறாரு? மனசாட்சியே இல்லையா அவருக்கு? ஒரு வழக்கறிஞராக இருந்தால் நமக்கு வந்து ஒரு எல்லாத்துக்குமே வந்து வழக்காடிகளாக போகணுங்கிற, வழக்காடிகளுக்கு துணை போகணுங்கிற அவசியமே கிடையாது. நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குங்கிறத நாங்கள் பதிவு விரும்புகிறோம். ஏழாயிரம் பேர் உள்ளே வந்தோடனே ஹாஸ்டலையும் போயிருக்காங்க. அங்கே இருக்கிற அந்த தங்கி இருந்த பெண் டாக்டர்கள் விழுந்தடிச்சுக்கிட்டு பின்பக்கம் திறந்து போனால் அந்த பக்கம் எங்கே பார்த்தாலும் இந்த ரவுடி கூட்டம் கும்பல் இருந்திருக்கு. எப்படி தப்பிச்சு போனால் தெரியுமா? தங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி ஒரு மெயில் கொடுத்துருக்காங்க வங்காளத்துறை இந்த காவல்துறைக்கு மேலதிகாரிக்கு. அந்த மெயிலை வாங்கி வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஆக்ஷன் எடுக்கலை அந்த காவல்துறை. இதை உடனே இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதி அவர்களுக்கு, தலைமை நீதிபதி அவர்களுக்கு கவனத்துக்கு ஒரு சீல்டு கவரில் க மூடின கவரில் கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்தோன்னே கபில் சிபல், ஆமாம்மா எங்களுக்கு மெயில் வந்திருக்கு. என்னங்க நடக்குது? கபில் சிபல் முதல்ல இந்த வழக்கிலேருந்து விலக வேண்டாமா? அவருக்கு மனசாட்சிங்கிறது என்பது இல்லையா? இதை முக்கியமாக நாங்கள் ஒரு பார் கவுன்சிலோட மெம்பராக நாங்கள் கேட்குறோம். இது மிகவும் வருத்தத்தக்க சமாச்சாரம். ஒரு மனித குலத்துக்கே இழக்கப்பட்ட நீதி, அநீ நீதின்னு நினைக்கிறார் அவர். அநீதி நடந்திருக்குங்கிறத நம்ம சொல்ல விரும்புகிறோம். எப்படிங்க இன்டென்சிவ் கேர் யூனிட்டி அதையும் போட்டு அடிச்சவங்களுக்கெல்லாம் வக்காலத்து வாங்குறீங்க? வருந்தத்தக்கது. மக்களை நீங்கள் புரிஞ்சுக்கங்க அவர் எப்படி உதா வாதாடினாருன்னு. நன்றி, வணக்கம்.